நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். வரக்கூடிய மே மாதம் பதினெட்டாம் தேதி நடக்கவிருக்கும் ராகு கேது பெயர்ச்சிக்கான பலன்கள் என்ன, அதுவும் மேஷ ராசிக்கு என்ன பலன் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். இதற்கு முன்னாடி நம்ம வந்து குரு பெயர்ச்சி பலனாக இருக்கட்டும், இல்லை மாத ராசி பலன்களாக இருக்கட்டும், ஒரு ஆறு ராசிகளுக்கு ஒரே வீடியோவில் பலன்கள் கொடுத்துருவோம், அல்லது ஒரு நான்கு ராசிக்கு பலன்களாக ஒன்றா சேர்த்து கொடுத்துருவோம். ஆனால் இது ராகு கேது இரண்டு கிரகங்கள் பெயர்ச்சி ஆகின்றன. அது பதினெட்டு மாத ராசி பலன்கள் இது. அப்படி இருக்கும்போது இந்த பெயர்ச்சிக்கான பலனை ஒவ்வொரு ராசிக்கும் விரிவாக சொல்ல வேண்டும் என்பதனால ஒவ்வொரு ராசிக்கும் தனிப்பதிவாக நம்ம சேனல்ல இடம்பெறும். இப்போ மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். ராகு உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறார். கேது ஐந்தாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகின்றார். இந்த பதினொன்னாம் இடத்திற்கு வரக்கூடிய ராகுவினால் பதினோரு மாதங்களுக்கு உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா இந்த பதினோராவது இடத்துல இருக்கக்கூடிய ராகுவை குரு வந்து பார்த்துடுறாரு. குரு ஒரு ஒரு பாதகம் செய்யக்கூடிய ஒரு கிரகத்தை பார்த்தாலுமே குரு பார்வைப்பட்ட இடம் புண்ணியமாக மாறி உங்களுக்கு நல்லது மட்டுமே செய்வாங்க. உங்களுக்கு லாப வீட்டில் ராகு வருகிறார். தொழில் சிறப்பாகும். தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் வெற்றியாகும். தொழிலே தெரியலங்க, தொழிலின் நுணுக்கம் தெரியல அப்படின்னு வருத்தப்பட்டவங்க கூட அந்த தொழிலின் நுணுக்கம் தெரிந்து தொழில் அதிக லாபமாகும். அது மட்டும் இல்லை, உங்கள் குடும்ப விஷயங்களை அடுத்தவர்களுடன் பகிர்வதை தவிர்த்து கொள்ளணும். ஒரு மூணாவது மனுஷங்களால் உங்கள் வீட்டில் சண்டை ஏற்படும் ஒரு காலமாக இது இருக்கின்றது. அதனால் முடிந்தவரை நண்பராக இருந்தாலும் சரி, மற்ற மூன்றாவது நபர் உறவினர்களாக இருந்தாலும் குடும்ப விஷயத்தை அவங்க கிட்ட போய் சொல்லாதீங்க. தொழில் ஸ்தானம் ரொம்பவே சிறப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லை, தொழிலில் வர லாபத்தை உங்கள் தேவைக்கு எடுத்துட்டு மிச்சத்தை நீங்கள் தொழிலையே நீங்கள் போடும்போது கண்டிப்பாக அந்த தொழில் ரொம்பவே அபிவிருத்தி ஆவதை கண் கூட பார்க்க முடியும். இந்த காலகட்டத்தில் உங்களை சுற்றி இருக்கிறவங்க யார் உண்மையானவங்க, யார் உங்ககிட்ட போலியாக நடிக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிற வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் திறமை வெளிப்படும், கடன் அடையும், பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும், கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கும். நிறைய நல்ல விஷயங்களை இந்த ராகு பகவான் உங்களுக்கு செய்ய காத்து கொண்டிருக்கிறார். இப்ப கேது பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்காரு. இப்ப ஐந்துல கேது இருக்கிறதுனால என்னென்ன ஒரு சில பாதகமான சூழ்நிலையை உங்களுக்கு கொடுக்க போகிறார் அப்படிங்கிறதையும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம். இந்த இடத்துல கேது பகவான் வர்றதுனால குலதெய்வம் தெரியாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குலதெய்வம் தெரிய வரும். அது மட்டும் இல்லை, எங்கள் தாத்தா பாட்டி அந்த கோயிலில் போய் வழிபாடு செஞ்சதுங்க, அதுக்கப்புறம் அந்த கோயிலுக்கே நாங்கள் போகவே இல்லைங்க அப்படின்னு சொல்லி உங்கள் பூர்வீக முறைப்படி வழிபாடை செய்யக்கூடிய காலம் உங்களுக்கு வந்துவிட்டது. மேஷ ராசி பெண்கள் கருவுற்றிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய ஹெல்த்தை நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கணும். அதிக அலைச்சல் இருக்கக்கூடாது. அதிக வெயிட்டு தூக்குறேன், அந்த வேலை செய்கிறேன், இந்த வேலை செய்கிறேன்னு எதுவுமே செய்யாமல் பொறுமையாக நீங்களும் உங்கள் குழந்தையும் ஆரோக்கியமாக இருங்கள். ஏன்னா இந்த மாதிரி நேரத்தில் ஏதாவது நான் அதை செய்ய போகிறேன், இல்லை நான் அந்த ஊருக்கு போகிறேன் அப்படின்னு செய்யும்போது இந்த ஐந்தாம் இடத்துல வர கேது பகவான் ஏதாவது ஒரு தேவையில்லாத வேலையை செஞ்சு விட்டுருவாரு. அது நமக்கு ரொம்பவே கஷ்டமாக போயிடும். அதனால் ஐ கர்ப்பிணி பெண்கள் ரொம்பவே கவனமாக இந்த வருஷம் இருக்க வேண்டும். ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படிங்கிறது நம்ம சொல்லியிருக்கோம். இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேது பகவான் வர்றதுனால சொத்து பிரச்சனைகள் உங்களுக்கு ஏதாவது இருக்குது, இல்லை சொத்தை பிரிக்கலாம் அப்படின்னு நினைக்கிற மேஷ ராசிக்காரவங்க தயவு செஞ்சு இந்த ஒன்றரை வருஷத்துக்கு அந்த எண்ணத்தை விட்டுருங்க. ஏன்னா நீங்கள் சொத்துக்கள் பிரிக்கும் போது உங்களுக்கு அது பாதகமாகவே முடியும். சொத்து உங்களுக்கு மற்றவங்களுக்கு அதிகமாகவும் உங்களுக்கு கம்மியாகவும் கிடைக்கும். இல்லை சொத்துல ஏதாவது வில்லங்கம் வரும். சொத்து நீங்கள் வாங்குறதா இருந்தால் கூட இந்த காலகட்டத்தில் இப்போ ஒன்றரை வருஷத்தில் நான் புது சொத்து ஏதாவது வாங்க போகிறேன் அப்படின்னா கூட நீங்கள் அதை ஒன்றுக்கு ரெண்டு தடவை ரொம்பவே ஆலோசித்து முடிவு பண்ணணும். அந்த பத்திரமெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா கேது பகவான் நம்மளை வந்து ஏமாத்திடுவார். அதனால் நீங்கள் சொத்துக்கள் வாங்குறதா இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு வக்கீலை பார்த்து இது முறையாக இருக்கா, இது கரெக்டாக இருக்கா, இந்த பத்திரமெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஒன்றுக்கு ரெண்டு தடவை ஆலோசித்து அதுக்கப்புறம் நீங்கள் தெளிவாக வாங்குங்க. அதே போல் இந்த ஐந்தாம் இடத்துல கேது பகவான் வர்றதுனால குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்கள் இந்த காலகட்டத்தில் ஐவிஎஃப், ஐயுஎஃப் இது போன்ற கருவுறுதல் சிகிச்சையை நம்ம மேற்கொள்ளும் போது உங்களுக்கு பாசிட்டிவ் அப்படிங்கிற ரிசல்ட்டு தாராளமாக வரும். ஒரு சிலர் கேட்கலாம், இயற்கையான முறையில் வராதாங்க அப்படிங்கிட்டா இயற்கையான முறையில் வருவதற்கும் ஐம்பது சதவீதம் பாசிபிள் இருக்குது. ஐம்பது சதவீதம் நீங்கள் டாக்டரை மருத்துவரை அணுகும் போது கண்டிப்பாக அதற்கான பாசிபிளும் உங்களுக்கு இருக்குது. இந்த ஐந்தாம் இடத்தில் கேது பகவான் வர்றதுனால என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகள் இருக்கிற தம்பதிகளுக்கு அந்த குழந்தையை பிரியக்கூடிய ஒரு சூழல் வரும். என்னங்க சொல்கிறீங்க? குழந்தைகள் மேல் படிப்புக்காக எங்கேயாவது போவாங்க, ஹாஸ்டலில் போய் தங்குற படிப்பு, இது போன்ற சூழலும் ஏற்படும். ஒரு சிலருக்கு அப்பா அம்மாக்குள்ளே அந்த குழந்தைங்களுக்குள்ளே ஏதோ ஒரு மனக்கசப்பு வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதனால நீங்கள் உங்கள் குழந்தைகளோட உங்கள் குழந்தைங்க ஏதாவது தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா அது ஏன் பண்ணாங்க, எதற்காக பண்ணாங்க, அதை நம்ம அவங்களுக்கு புரிய வைங்க. அதற்காக கண்டிக்கும் போது அதை வந்து அது டீனேஜில் உள்ள பசங்களை வந்து நம்ம ரொம்ப அதட்டணும், ரொம்ப திட்டினோம்னா அவங்க ரொம்ப கோவப்படுவாங்க. அந்த கோபத்திற்கு நீங்கள் ஆளாகாமல் நீ செஞ்சது தப்புப்பா அப்படின்னு பொறுமையாக அவங்களுக்கு புரிய வை. மொத்தத்தில் இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு ராகு பகவான் நல்லது செய்யவும் கேது பகவான் சற்று கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்காரு. எழுபத்தஞ்சு சதவீதம் உங்களுக்கு நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். இந்த ராகு கேது பெயர்ச்சினால் எந்த ஒரு பாதகமான சூழலும் வராமல் இருக்க அன்றாடம் தினமுமே உங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நேரம் நல்ல நேரம், உங்கள் வாழ்க்கைக்கான பொற்காலம். நன்றி, வணக்கம்.